அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் astrokannan. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த விகாரி வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு விகாரியுடைய வருடத்துடைய பொது பலன்களை பார்க்க போகிறோம். அந்த வருடத்துடைய அமைப்பு எப்படி இருக்குது, நவநாயகர்கள்னு சொல்லக்கூடிய அந்த கிரகங்களை அமைப்பு எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய ஜோதிட தகவல் செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துட்டுருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது சுழற்சி முறையில் வரக்கூடியது. மொத்தம் 60 ஆண்டுகளை கொண்டதுங்க. அதில் ஒவ்வொரு வருடமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெயரோடு அது தொடங்கக்கூடிய ஆண்டு. இப்போது இதற்கு முன்ன இப்போ இருந்த ஆண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு விகாரி வருடம்ங்கிறது இப்போ வரக்கூடிய ஆண்டு. விளம்பி வருடம் இருந்தது, இப்போ விகாரி வருடம் வரப்போகுது. இந்த விகாரி வருடம் வந்து 60 வருடங்கள் அமைப்பில் வரக்கூடிய ஒரு வருடம். 33வது வருடமாக இது வரக்கூடிய வருடமாக அது இருக்குது. இந்த வருடத்திற்குன்னு பாடல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஒவ்வொரு வருடங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட வெண்பா அப்படிங்கிற தமிழ் பாடல்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த பாடல்களுடைய இதை பார்ப்போம். இப்போ விகாரி வருடத்துக்குரிய பாடல்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு, ஏன்னா அதில் தான் அந்த வருடத்துடைய பொது பலன்களை அவங்க சொல்லியிருக்காங்க ஒரு சுருக்கமாக. பார விகாரிதனில் நீரும் குறையும், மாறி இல்லை வேளாண்மை மத்தியமோ, சோரர் பயமதிகம் உண்டாம், பழையோர்கள் சம்பாத்திய உடைமை விற்றுண்பார் தேர். இந்த பாடலுடைய அர்த்தம். இந்த பாடலை நீங்கள் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறக்கூடிய தன்மையிலே எளிதிலே புரிஞ்சு கொள்ளலாம். பார விகாரிதனில் இந்த வருடத்தில் நீரும் குறையும், மாறி இல்லை அப்படின்னா நீர் குறையும்னு அர்த்தம். உங்களுக்கு தண்ணீர் குறையக்கூடிய அந்த தண்ணீர் பற்றாக்குறை வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அதற்கு அடுத்த நிலையாக மழை இல்லை, மழை வந்து பெரிதாக இல்லை, எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிற அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேளாண்மை மத்தியமம், ஏன்னா உங்களுக்கு நீர் இல்லை, மழை இல்லை, நீர் இல்லை அப்படிங்கிறப்பயே வேளாண்மையை வந்து வேளாண்மை விவசாயம் சார்ந்தது எல்லாம் மழையை நம்பி தான் இருக்குது. அந்த மழை இல்லைங்கிறப்ப உங்களுக்கு அது விவசாயமும் வேளாண்மையும் குறையக்கூடிய அமைப்பு வந்துடும். அது ஒன்று. அதுக்கடுத்தது வந்து சோரர் பயம் அதிகம் உண்டா அப்படின்னா, சோரர்னு சொன்னால் திருடர்கள் அப்படிங்கிற அமைப்பு. திருடர்கள், பொருளை களவாடக்கூடியவர்கள் அப்படிங்கிற அமைப்பு தான் சோரர் அப்படிங்கிறது. அந்த அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது இந்த வருட பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. அது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய விஷயம்தான். ஆக அதுக்கு அடுத்தது பழையோர்கள் சம்பாத்தியத்துடைமை விற்றுண்பர் தேர் அப்படின்னா, பழையோர்கள்னா முன்னோர்கள் சேர்த்து வச்ச சொத்து சுகங்களை விற்று தான் இந்த காலகட்டத்தில் அவங்க விற்கக்கூடிய காலகட்டமாக அந்தளவுக்கு வந்து கொஞ்சம் பற்றாக்குறைகள் வரலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, பணப்பற்றாக்குறை, உணவு பற்றாக்குறை அமைப்புகள் வர வாய்ப்புகள் உண்டு. ஆக இந்த பாடலை முழுமையாக பார்த்தீங்கன்னா ஒரு அச்ச உணர்வை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கலாம். ஏன்னா முழுமையாக வந்து இதில் நட்பலன்கள்ங்கிறது பெரிதாக இதில் எதுவும் சொல்லப்பட்ட மாதிரி தெரியல. எல்லாமே வந்து ஒரு தீய பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் முன் எச்சரிக்கையாக தான் சொல்லியிருக்காங்க. தீய பலன்கள்ன்றதை விட சில விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பில். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த வருடமானது, இந்த வருடத்துடைய அளவு அனைவருமே அறிந்தது தான். ஏன்னா சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு அனைவருக்கும் தெரியும். அது ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் 14ஆம் தேதி வரக்கூடிய அமைப்பு. அதன்படி பார்த்திங்கன்னா இந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி துவங்கக்கூடிய தமிழ் இந்த விகாரி வருடம் 2020 ஏப்ரல் 13 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த ஒரு வருட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய பலன்கள் நாட்டில் பார்த்தீங்கன்னா மழை குறையும் அப்படிங்கிறத தெளிவாக உணர்த்திருக்கு. அடுத்தது நீரை சேமிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்குள்ளே இருக்குது எல்லாருக்குமே. இந்த பலன்கள் எல்லாமே வந்து பஞ்சாங்கம் எழுதப்பட்ட அமைப்புகள்லாம் நம்ம இந்திய தமிழகத்தை சார்ந்து இருக்கிறதுனால முழுமையாக நமக்கு அதிகப்படியாக செயல்படும். மேலும் இதே பலன்கள் உலகெங்கிலும் செயல்படக்கூடிய அமைப்பு ஒன்று இருக்குது. அதற்கு அது அடுத்த நிலை. முதல் நிலையாக வந்து பார்த்திங்கன்னா இதில் இந்த இந்திய ஜோதிட அமைப்புகளில் கூறப்பட்ட உள்ள பல விஷயங்கள் இங்கு உள்ள அமைப்பை தான் ஒரு அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டதான். அதன்படி இந்தியாவுக்கு தமிழகத்துக்கு இந்த அமைப்பு பொருந்தும், ஆசியாவுக்கு பொருந்தும். அதற்கு அடுத்த நிலையாக உலக நாடுகளுக்கு பொருந்தக்கூடிய அமைப்பில் வரும். அப்போ உலகங்களும் பார்த்திங்கன்னா மழை அமைப்புகள் சிறப்பாக இல்லை. அது குறிப்பாக தமிழகத்துக்கு இந்தியாவுக்கு மழை அமைப்புகள் சிறப்பாக இல்லை. மழையை பெரிதாக எதிர்பார்க்க முடியாது. அதுக்கு அடுத்த நிலை நீர் பற்றாக்குறை ஏற்படும்னா நாம் நீரை சேகரிக்கக்கூடிய சேமிக்கக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு வந்துடுறோம். இந்த வருடத்தில் கவனமாக நீரை வந்து சேமித்து அதை வந்து பாதுகாத்து வைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்குது இந்த வருடம். அதுக்கு அடுத்தது சோரர் பயம் அதிகம் உண்டானா, பொதுவாக வறுமை ஏற்படும் போது தான் இந்த தீய எண்ணங்கள் பலருக்கு ஏற்பட்டு அவங்க பற்றாக்குறையினால் செய்யக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு வருது. அந்த ஒரு நிலையும் மாறணும். அதற்கு வந்து நாம் வந்து கொஞ்சம் அந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக வந்து இந்த சோழர் பயம் அதிகம் உண்டானா அந்த விஷயங்களில் எங்கே சென்றாலும், பயணத்துக்கு சென்றாலும், நம்முடைய வீடுகள் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தை அதிகம் எடுத்துக்கொள்ளணும். அதுக்கு அடுத்தது இந்த முன்னோர்களுடைய சொத்துக்கள், வீடுகள் இது போன்ற விஷயங்களை விற்று உண்பர் அப்படிங்கன்னா அதை நம்ம பற்றாக்குறைக்குனால அதை விற்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. அதுலேயும் ஒவ்வொருத்தருக்கு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும், சிலருக்கு அந்த அமைப்பு இருக்காது. இருந்தாலும் கடன்கள் வாங்கியாவது அந்த வாழ்க்கையை ஓட்டக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால இந்த வருடத்துடைய பொது பலன்கள் இது ஒரு பக்கம் கூறப்பட்டாலும், அதாவது கடகம் தமிழகத்தை குறிக்கக்கூடியது, மகரம் இந்தியாவை குறிக்கக்கூடியது. ரெண்டுக்குமே கோச்சார கிரகங்கள் சாதகம். குறிப்பாக குரு ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால இந்த பாதிப்புகள்லாம் பெரும்பாதியாக குறையும் நாம் கண்டிப்பாக எண்ணலாம். அதே போல் மழை ஏதோ அந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் கடந்த ஆண்டை விட சற்று குறைவாக பெய்தாலும் நம்முடைய அமைப்பில் சிறப்புன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் தான் இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த வருடத்துடைய ராஜா நவகிரகங்களை பார்ப்போம். நவ நாயகர்கள் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. ஒவ்வொரு வருடங்களும் சுழற்சி முறையில் அந்த ராஜா, சேனாதிபதி, மந்திரி அமைப்பில் வருவாங்க. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ராஜாவா சனி வந்திருக்காரு, மந்திரியா சூரியன், சேனாதிபதியா சனி, அர்க்காதிபதி அப்படிங்கிறது சனி, சஸ்யாதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய், ரஜாதிபதியாக வரக்கூடிய குரு, தானியாதிபதியாக வரக்கூடிய சந்திரன், மேகாதிபதியாக வரக்கூடியவர் சனி, நீரசாதிபதிங்க வரக்கூடியவர் செவ்வாய். இதோடைய அர்த்தம் சிலருக்கு புரியாமல் இருக்கலாம். ராஜா தெரியும், மந்திரி தெரியும், சேனாதிபதி தெரியும், அர்க்காதிபதி அப்படிங்கிற அமைப்பு. அதே மாதிரி தானியாதிபதினா உங்களுக்கு தானியத்தை விளைவிக்கக்கூடிய கிரகம் அமைப்புக்குள்ள கிரகம் அப்படிங்கிற அமைப்பு. அதே மாதிரி மேகாதிபதிங்கிறது மழைக்கான ஒரு அமைப்பு. அதே போல் இந்த ரசாதிபதி அப்படிங்கிற அமைப்பு தானியங்கள், காய்கறிகள், தானியங்கள் அமைப்பில் வர்றது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் காரகமான கிரகங்கள் அந்த வருடத்தில் ராஜாவா, மந்திரியா, சேனாதிபதியாக வரக்கூடிய அமைப்பில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் முழுமையாக பார்த்தீங்கன்னா இந்த வருடமே சனியுடைய ஆதிக்கம் சற்று அதிகம் அந்த அமைப்பில் இருக்குது. சனியுடைய ஆதிக்கம் அதிகம் உள்ளதாகவும், பாவகிரகங்கள் சொல்லக்கூடிய மற்ற பாவகிரகங்கள் சொல்லக்கூடிய செவ்வாயோட அமைப்பும் அதிகம் இருக்குது. அந்த வகையில் இந்த வருடம் சற்று எல்லாருக்குமே வந்து எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய வருடமாக இருக்குது. அவருடைய உழைப்பு, ஊதியம் மற்ற அனைத்திலையும் கொஞ்சம் சற்று கவனம் எடுத்துக்கணும். அதிகம் உழைக்கக்கூடிய, அதிகம் எதிர்பார்ப்புகளை குறைக்கக்கூடிய ஒரு வருடமாக இது இருக்குது. அதே நேரத்தில் கோச்சாரத்தில் இந்த கிரகங்கள் எல்லாமே சற்று நம்மளுடைய இந்தியாவுக்கு தமிழகத்துக்கு சாதகமாக இருக்கிறதுனால இதில் கூறப்பட்டுள்ள அந்த தீய பலன்கள் பெரும்பகுதியாக குறையும், நட்பலன்கள் நிறைய நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அந்த வகையில் நாம் இந்த வருடத்துடைய பலன்கள் வந்து மிக சிறப்பான யோக பலன்களாக அனைவருக்கும் இருக்கணுங்கிறத நம்ம இறைவன்கிட்ட வேண்டிக்குவோம். இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாக ராசிகள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பலன்கள் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா, அதுவும் கோச்சார அடிப்படையில் நாம் சொல்லியிருந்தது தான். மேசம், ரிஷபம், கடகம், சிம்மம், துலாம், மகரம், கும்பம் இந்த ராசிகளுக்கு மீனத்துக்கும் மிக சிறப்பாக இருக்கும். இந்த ராசிகளுக்கு இருக்கக்கூடிய ராசிகள்லேயே ரொம்ப சிறப்பான யோகமான பலன்கள் கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் அந்த குரு மாறக்கூடிய அமைப்பு, அடுத்து குரு மாறக்கூடிய அமைப்பு அக்டோபரில் வர்றதுனால மற்ற ராசிகளுக்கும் சிறப்பான அமைப்பு அதிலிருந்து துவங்கும். முன்பாதி சரி, அதாவது முன்பாதி பின்பாதி அமைப்பில் அவர்களுக்கும் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அந்த வகையில் அனைத்து ராசியினர்களுக்கும் ஒரு சுப பலன்களை வரக்கூடிய அமைப்பில் இந்த வருடம் இருக்கணுங்கிறத நம்ம இறைவன்ட்ட வேண்டிக் நண்பர்களே. இந்த பொது பலனானது பொதுவான ஒரு சொல்லப்பட்டுள்ள பலன் தான். இருந்தாலும் இந்த பாடல்கள் கூறப்பட்டுள்ள அமைப்புப்படி நட்பலன்கள் அதிகம் நடைபெறணும், அதே போல் தீய பலன்கள் சற்று குறையணுங்கிறதுல நாம் அதிகமாக எடுத்துக்கலாம். மேலும் அரசியலிருந்து மற்ற விஷயங்கள்லேருந்து பல விஷயங்கள் இந்த வருடம் மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. அது அனைவருமே அறிந்த ஒரு விஷயம்தான். இந்த விகாரி வருடத்துடைய அமைப்பு. அது அனைத்துமே நமக்கு சாதகமாக ஒரு நமக்கு நம்முடைய நன்மை, நமக்கு நன்மை அளிக்கக்கூடிய அமைப்பில், மேன்மை தரக்கூடிய அமைப்பில் இருக்கணுங்கிறத இறைவன்ட்ட வேண்டிக்கிறோங்கிறத தெரிவிச்சு நண்பர்களே. நன்றி. நாம் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.